Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மள நிறைய பேர் வந்து ரொம்ப மனநிறைவோடு இருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறதுக்கு விருப்பப்பட்ட மக்களாக இருப்போம். அது உண்மையாக பார்த்தோன்னா அது மனநிறைவா அப்படின்னா ஒரு பெரிய கேள்வி தான். ஏன் அப்படின்னா, நான் நல்லா சம்பாரித்து பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் எதிர்த்தாப்புல இருக்கவங்க நம்மளை பார்த்து, ஏய் இவனுக்கோ இவளுக்கோ பயங்கர பேராசப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற பயத்தினாலேயே நம்ம அந்த மாதிரி பேசுகிறோம் பல நேரத்துலன்னு சொல்லலாம். அது நம்ம மனசுக்கு தெரியும், வெளியில் சொல்ல மாட்டோம். ஏன்னா திடீர்னு யாராவது பணக்காரன் ஆயிட்டா நம்ம அவங்கள பார்த்தோன்னே எப்படி இப்படி பணக்காரனானா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஸோ இந்த எண்ணங்கள் ஆக்சுவலாக அடுத்தவங்கள பார்த்து இந்த எண்ணங்கள் ஃபஸ்ட்டு வரக்கூடாது. அப்படி வந்தது அப்படின்னா அந்த பணத்தை நம்மளால் ஈர்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த போட்டி பொறாமை வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அது நம்மளுக்கு தேவையில்லாத எனர்ஜி. அந்த எனர்ஜி இருக்கிறப்போ அது பணத்தை ஈர்க்காது. அண்ட் நம்ம மனநிறைவோடு இருக்கிறதுன்றது வேற, நம்மளுக்கு வர்றதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் போகிறோம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டுறது வேற. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தையே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு சின்ன கார், செகண்ட் ஹேண்ட் கார் இருந்தால் போகிறோம், அண்ட் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டினா போகிறோம், என் பிள்ளைங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் படித்தா போதும், இவ்வளோ இந்த மார்க் வாங்கினா போகிறோம், இந்த ஒரு ஃபேமிலிக்கு இவ்வளோ எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வந்தால் போதும். இந்த மாதிரி தான் நம்மளோட பட்ஜெட்டு, நம்மளோட மைண்ட் செட்டு எல்லாத்தையுமே நாமளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு அதை விட அதிகமாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணாலும் நீங்களே அதை வேணாம் அப்படின்ற மாதிரி நிப்பாட்டுற மாதிரி இந்த எண்ணங்கள் வந்து மாறிடுது. ஸோ இதை உடைக்கணும் அப்படின்னா நான் அடிக்கடி என்னை ஞா என்னை பது என்னை பற்றி எனக்கே ஞாபகப்படுத்திக்கணும். நான் ஒரு காந்தமாட்டம், நல்ல மனுஷங்களை மட்டும்தான் என்னோட லைஃப்பில் ஈர்த்துக்கிட்டு இருக்கேன் என்னை சுற்றி. நான் ரொம்ப அன்பாக, அக்கறையாக எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மனுஷியாக இருக்கேன், மனுஷனாக இருக்கேன். அண்ட் அதே மாதிரி என்கிட்டையும் அதே மாதிரி மனுஷங்க வராங்க. அண்ட் என்கிட்ட பணமானது அதிகமாக, அதாவது அளவில்லாமல் பணம் என்னென்ன வகையில் எங் என்ன வந்தடையுதோ அந்த வழியிலெல்லாம் என்னை வந்தடையுது. நானும் அதை வச்சு சந்தோஷமாக எல்லாருக்கும் தேவையானதை செலவு பண்ணுறேன். இதை வந்து அடிக்கடி நம்ம சொல்ல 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 இறைக்கிற கிணறு தான் ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம செலவழிக்கிற ஒரு ஒரு பணத்தையும் சந்தோஷமாக செலவழிக்கிறோம். கையில் பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே இல்லாமல், நீங்கள் கையில் நிறைய பணம் இருந்தால் எப்படி செலவழிப்பீங்களோ அந்த அளவுக்கு ஒரு ஃபீலோட ஒரு ரூபா கொடுத்தாலும் கொடுக்குறப்போ அந்த பணமானது பல மடங்காக பெருகி உங்ககிட்ட வரும். அண்ட் இதை வந்து இந்த அஃபர்மேஷன் அடிக்கடி சொல்லி பார்த்து அதை ஃபீல் பண்ணோன்னா நம்ம அதோட ரிசல்ட்டை பார்க்கலாம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணுங்கள்.